இன்னைக்கு அவன் பார்வைக்கு இன்பம்னு பழத்தை நினைச்சானோ அன்னையோட முடிஞ்சு. இன்னைக்கு நம்ம அப்படித்தான் இருக்கோம். பார்த்த உடனே இந்த கலரில் பிடிக்குது, இதை பிடிச்சிருக்கு, அந்த அந்த செல்ஃபோன் பிடிச்சிருக்கு, பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. அதுவும் ஒரு சிலர் ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, ஒரு தடவை நான் பார்த்தேன்னா எனக்கு பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மா என் முடிவை மாற்றிக்கவே மாட்டேன். ஓ, அதான் இன்னைக்கு கண்களின் இச்சை. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு அநேகருடைய வீழ்ச்சி. இந்த கண்ணில் விழுந்தவங்க தான் ஜாஸ்தி. கண்ணு தான் பாவத்துக்கு வழி. உலகத்துக்கு நம்ம சரீரத்துக்குள்ள பாவம் வர்றதுக்கு கண்ணு வந்து வழியாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உலகத்தினுடைய எந்த மகிமையை காட்டினாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு தீமை இருக்கும். ஏன்னா மனுஷன் உண்டாக்குன எல்லாமே நன்மை தீமை கலந்தது. நன்மைக்கு தீமைக்கு நடுவில் தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. பிசாசுனால ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா அது எவ்வளோ பெரிய மகிமையாக இருந்தாலும் அது நமக்கு வேண்டாம். சில பாவங்கள் செய்வதனால, விட்டு கொடுப்பதனால எனக்கு அந்த